உங்களுக்கும் எனக்கும் சமாதானம்ன்றதே கிடையாது. எழுதி எழுதி ஒட்டிக்கலாம் எல்லா இடத்துலையும். கர்த்தர் சமாதானத்தை வச்சுட்டு போறார். உலகம் தரக்கூடாத சமாதானம் எல்லாம் வரவே வராது. ஏன்னா அவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், முழு இதயத்தோடு அவனை திட்டி கொண்டிருக்கிறேன், முழு இதயத்தோடு அவனை கரிச்சு கொட்டி கொண்டிருக்கிறேன். படுபாவி இப்படி பண்ணிட்டு போயிட்டான், படுபாவி இப்படி பண்ணிட்டு போயிட்டான். அட பழையவனை ஒழிந்து போச்சியா, கர்த்தர் என்ன மன்னிச்சிட்டாரு, நான் அவரை மன்னிக்கணும், இது என் மேல் இருந்த கடமை. மறுபடியும் இது தொடராம பார்த்து கொள்ளுகிறது என்னுடைய ஞானம். அவ்வளவே. அவங்கள திட்டுறது, சபிக்கிறது, அவங்கள அப்படி அப்படி அதெல்லாம் இருந்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். யாரு வாழணும் இங்கே? கர்த்தர் வாழணும். இதில் சமாதானம் போயிடும். இப்போ செழிப்பான வயல்வெளியில நீதி தங்கி இருக்கும். பணம் வந்தாலும் காசு வந்தாலும் பாவம் உள்ளே வராது. என்ன கடன் வாங்கி குடிச்சவங்களாம் மனம் திரும்பிட்டான் இல்லையா? அவங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் போனஸுக்கு குடிப்பேன், அப்புறம் எதனா ஓட்டி செஞ்சால் அதை எடுத்துப்பேன், அங்கே அந்த வீட்டில் கொடுத்துருவேன், டியூட்டி செஞ்சால் இந்த வீட்டில் கொடுத்துருவேன். டேய் என்னடா பண்ணுறீங்க? சில விஷயம் நமக்கு தெரியாது, சொல்ல கேள்வி, என்னையா நடக்குது இங்கேன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நீதி தாபரிக்கிறது, நீதியின் கிரியை சமாதானம் இருக்குது வீட்டில். ஒரு தகப்பன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரான், பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? ஒரு காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் புள்ள அதை ஃபாலோ பண்ணிட்டான்னா அவன் அவ்வளோதான், இது அப்படியே வாழையடி வாழையாக வரும். எந்த பாவமாக இருந்தாலும் அது தொடரும். பாவம் செய்கிற பொழுது அந்த பாவம் தொடரும், ஒன்றும் ஆகாது. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் லேட் ஆகிடும், நியாய தீர்ப்பு எங்கள் வீட்டில் நடந்துடும். கல்யாணம் லேட் ஆச்சுன்னா அப்புறம் அது எப்போ பெற்றுக்கிறது? அப்படி சீக்கிரம் ஆச்சுனாக்கா கல்யாணம் நிற்காது. இது அப்பனாட்ட தான் இருக்குது பையன், தாயாட்ட தான் இருக்குது மக, இந்த மாதிரி எல்லாம் மாட்டிக்குவாங்க பசங்க. பாவம் தொடருதுன்னு அர்த்தம். இதுதான் சொல்கிறேன், அந்த திருமண தீட்டை கர்த்தர் அடித்து உடைச்சு நிர்மூலப்படுத்துகிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இது என் குடும்பம் நிற்கிறது, நிர்மூலமாக்காது இருக்குது என்றால் என் பலத்தினால் அல்ல, தேவ பலத்தால். அதே தேவ பலன் உங்களுக்கும் இருக்கிறதுன்னு நான் சொல்ல வர்றேன். ஏன் நான் வாழ்கிறப்ப நீங்கள் வாழக்கூடாதா? அப்படி சொல்கிறேன் நான். உங்களுக்கும் சமாதானம் தாபரிக்க வேண்டும். சமாதானமான இடத்தை தேடி உலகம் போகும். மறுபடியும் சொல்கிறேனே, நல்ல லொக்காலிட்டி சூஸ் பண்ணுவோம். நீங்கள் எந்த லொக்காலிட்டியில் விட்டாலும் நான் சமாதானமாக இருக்கணும். எந்த லொக்காலிட்டியில் விட்டாலும் நிலையான வாசஸ்தலம் இருக்கணும். அதை அமைதியாக தங்கணும். நான் என்ன அந்த இடத்துல அமைதியாய் தங்கும் இடங்களிலே குடியிருக்கும். சமாதான தாவரங்களில் என் ஜனம் தான் காணப்படுவாங்க. சமாதானமாக இருக்கணும், நல்ல டீசென்ட் ஏரியா, அதெல்லாம் நல்லது தான். ஆனால் நீங்கள் இருக்கிற இடம் எந்த ஏரியாவில் விட்டாலும் நீங்கள் சமாதான குலைச்சலில் இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? ஏரியாக்கே கரும்புள்ளி ஆகிடும் நம்ம. எந்த வீட்டில் சண்டை, அந்த புதுசாக வந்தாங்களா அந்த வீட்டில் சண்டை.